ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்டில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ற டெய்லி அப்டேட்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஒன்லி ஃபார் எஜுகேஷன் பர்பஸுக்கு மட்டும்தான். இந்த வீடியோவை யாருமே வந்து பர்சனலாக எடுத்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நான் சொல்கிற stocks எல்லாத்தையுமே நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்களோட ஓன் ரிஸ்கில் மட்டும் இன்வெஸ்ட் டெய்ல என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ற செய்திகளையும், ப்ளஸ் மார்க்கெட்டோட ஓப்பனிங் ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்றதையும், FIIs data and DIIs data அதை பற்றியும் பார்ப்போம். அதே மாதிரி டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் அதோட பட்டியலையும் பார்ப்போம். எதெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கு, சில பர்ஃபார்மன்ஸில் இருக்குது, அந்த பங்குகளையும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க நீங்கள் ஏதாச்சும் பங்குல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பங்கு பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணணும் அப்படி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது பிரகாசமாக இருக்குது, எந்தெந்த ஸ்டாக் ப்ரெஷரில் இருக்குது அன்ற தினம் காலை முதல் மாலை வரை நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் அனலைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். போய் பார்க்கலாம். இன்றைய stock market daily updates for education பர்பஸுக்கு மட்டும்தான், not for recommendation. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நிஃப்டி. ஸோ நிஃப்டியோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரீச் ஆயிருக்கு. 26,325க்கு இன்றைக்கி ரீச் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட்டு லோ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஃப்ரைடே க்ளோஸ் ஆனது 26,124ல் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு உச்சத்தை தொட்டுட்டு மறுபடியும் லோவை நோக்கியே போயிருக்கு. ஸோ இதுக்கான ரீசன்ஸ் முழுக்க முழுக்க எஃப்ஐஎஸ் மட்டும்தான். ஸோ நம்ம எஃப்ஐஎஸ் டேட்டா பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் அது என்னன்ட்டு. பட் ஆனால் இன்னைக்கு ஆல் டைம் ஹை மறுபடியும் ரீச் ஆயிருக்கு, புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. 26,325 இன்னைக்கோட ஹை. பட் ஆனால் இன்னைக்கு க்ளோஸ் ஆனது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 26,175 ரூபாயில் க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னும் நம்ம அந்த லெவலை இன்னும் தாண்டலை. ஸோ கூடிய சீக்கிரத்தில் தாண்டிடலாம், வெயிட் பண்ணுங்கள். அண்டு அதோட இன்னைக்கு பார்க்க போகிற இந்த நிஃப்டியோட சார்ட்டில் எங்கே சப்போர்ட் எடுத்து போகலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 26,142 இது வரைக்கும் வரலாம். ஸோ இன்னொரு ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, நம்ம நிஃப்டி இன்னும் 26,000க்கு கீழே குறையாமல் இருக்கிறது நம்மளுக்கு பெரிய பாசிட்டிவ். ஒரு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக வரும்போது நம்மளோட மார்க்கெட் வந்து நல்லாவே ஹையாகும். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்க்கெட்டு ஒரு கேப் அப் ஆயிருக்கும். ஸோ இந்த இடத்துல கேப் அப் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இந்த கேப் அப் எதுக்காக அப்படின்னா நம்மளோட ஜிடிபி க்ரோத் வந்து 8.2 இருந்துச்சு Q2ஓடது. அதனால தான் இன்னைக்கு கேப் அப்பில் ஆச்சு. பட் ஆனால் இது வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க நம்ம எஃப்ஐஐஸ். ஸோ யூஸ் பண்ணி அவங்க அதை செல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால தான் நம்ம மார்க்கெட் இன்னைக்கு ஒரு லோவை சந்திச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவரி ஆயிருக்கு. பட் பரவாயில்ல, இருக்கட்டும், இது ஒரு கரெக்ஷன் நல்லது தான். இந்த கேப் அப்பெல்லாம் வந்து ஃபில் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட கேண்டில் வந்து கரெக்டாக போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ இன்னைக்கு ஃபில் பண்ணதே ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா இதுதான் ஒரு ஹெல்த்தி மார்க்கெட்டுக்கு தேவையான சார்ட். இப்போ இந்த கேப் அப்பை தாண்டி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு மறுபடியும் கீழே இறங்கும். ஸோ அப்போது வந்து நம்மளுக்கு இன்னும் பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இப்போவே இறங்குறது வந்து நல்லது தானே. ஸோ அதனால் இறங்கட்டும், பிரச்சனை இல்லை.
நெக்ஸ்ட் ஸ்டாக்காக நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்செக்ஸோடது. ஸோ சென்செக்ஸும் இன்றைக்கி ஆல் டைம் ஹை அடிச்சிருக்கு. இன்றைக்கி ஆல் டைம் ஹை பார்த்தீங்க அப்படின்னா 86,156 ரூபாய் இதோட all time high, 52 week high. So இன்றைக்கோட lower pant அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85,189 ரூபாய். ஸோ ஒரு 600 பாயிண்ட்டு ஃப்ளக்சுவேஷனில் இருந்துச்சு. பட் ஆனால் இதுக்கும் சேம் ரீசன் தான், சேம் சார்ட் பேட்டர்னில் தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு அப் கொடுத்துருக்கு, அந்த கேப் அப்பை வந்து அதனால் ஃபில் பண்ண முடியாமல் டவுன் ஆயிருக்கு. இதுதான் அதோட கேப் அப், இன்னைக்கான கேப் அப்பு. ஸோ இன்னைக்கு இந்த கேப் அப்பை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நாளைக்கு ஒரு ஃப்ரெஷ் இஷ்யூ வரும். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இங்கே வரைக்கும் அது 85,800க்கு மேலே சஸ்டெயின் ஆகணும். அதாவது இது நல்ல ஒரு சூப்பரான சஸ்டைனபிள் ஏரியான்னு பார்த்தீங்க அப்படின்னா 86,100 ரூபாய்க்கு மேலே மட்டும்தான் சஸ்டெயின் ஆகணும். ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா மட்டும்தான் இதோட ப்ரெஷர் வந்து கம்மி பண்ண முடியும். அதுக்கப்புறம் இதை விட கொஞ்சம் கீழே இறங்காமல் கொஞ்சம் அப்பர் சர்க்கியூட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இதையும் நம்ம வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எஃப்ஐஎஸ் டேட்டாஸ் பார்க்கலாம். எஃப்ஐஎஸ் டேட்டாஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எஃப்ஐஎஸ் வந்து விற்று தாங்க வச்சுருக்காங்க. ஸோ 1771 கோடிக்கு எஃப்ஐஎஸ் விற்று வச்சுருக்காங்க. நம்ம டிஐஎஸ் எப்போ போல் மியூச்சுவல் ஃபண்ட் சொல்லவே தேவையில்ல, அவங்க பையர்ஸாகவே இருக்காங்க. டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி அதுவும் பையர்ஸாக தான் அவங்களும் இருக்காங்க. அவங்க வந்து 2558 கோடிக்கு வாங்கி தான் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் மார்க்கெட்டை சஸ்டைன் பண்ண வைக்க முடியல, அதாவது ஹையராக. பரவாயில்ல, இது வந்து ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் இதோட கெப்பாசிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா பையர்ஸாக எஃப்ஐஎஸ் அப்போ இருந்ததால தான் இன்றைக்கி அவங்க விற்கும்போது ஒரு லாபத்தோடு விற்றுட்டு போகிறாங்க, யாரும் லாஸோட விற்றுட்டு போகல. அதே மாதிரி தான் இன்றைக்கி டிஐஎஸ் நம்மால் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் எஃப்ஐஎஸ் ரிட்டர்ன் ஆகும்போது டிஐஎஸ் சேல் பண்ணும்போது ஸோ அதோட லாபத்தை வந்து டிஐஎஸும் அனுபவிப்பாங்க அப்படின்றது தான் நிச்சயமான நிரந்தரம். அதுக்கப்புறம் இப்போது நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் ஸ்டாக்ஸோட சேல்ஸ் வேல்யூம் வந்திருக்கு. ஸோ நவம்பர் மாதத்தோட சேல்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவோடது. மகேந்திரா அண்ட் மகேந்திரா, மகேந்திராவில் நிறைய மாடல்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, சொல்லவே தேவையில்லை அவங்க. அதில் வந்து இப்போது டோட்டலாக எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா commercial vehicle and 3 wheelers அதில் வந்து சேஞ்சஸ் வந்து 2024க்கும் 26க்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது 24 25 தான் இது கம்பேரிட்டிவ்லி. ஸோ 7% இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. நவம்பர் 2025ஓடது 24ஓடதும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. 5% இன்க்ரீஸில் தான் இருக்குது. டோட்டல் எக்ஸ்போர்ட் வந்து நவம்பர் 2024ல் வந்து 2776ன்னு இருந்தது, இப்போ 2923ன்னு இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு வால்யூமில் தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டாட்டாவோட கமர்ஷியல் வெஹிக்கிள், சாரி பேசஞ்சர் வெஹிக்கிளோட டேட்டா வந்திருக்கு. ஸோ இவங்க வந்து இந்த வாட்டி நல்லாவே ஒரு க்ரோத் கொடுத்துருக்காங்க. பிவி டொமஸ்டிக்கில் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் டொமஸ்டிக்கில் வந்து 24ல் 47,000 வண்டி தான் விற்றுருந்தாங்க. பட் ஆனால் 2025ல் 57,000 வண்டி விற்றுருக்காங்க. 22% க்ரோத் காட்டியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்டாக் இது. ஸோ ஆனால் இப்போ அண்டர் வேல்யூடில் இருக்குது. கன்சிடர் பண்ணணும்னா கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம் டாடா மோட்டார்ஸை. நல்ல ஒரு சேல்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து டாடா மோட்டார்ஸும் டாடா மோட்டார்ஸ் வெஹிக்கிள்ஸ், அதாவது பெரிய வண்டியும் பேசஞ்சர் வண்டியும் வந்து ஒன்றா இருந்ததால் இதோட ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருந்தது. இப்போ ஆனால் தனியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ நல்லாவே வேல்யூ இருக்குது. இதையும் நீங்கள் வந்து ஸ்டாக்கில் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் ஈவிலையும் இவங்க நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 2024 வந்து 5022 அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது 7911ன்ற ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது பத்தாது. ஏன்னா ஈவியோட வேல்யூ வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் 10,000 வண்டிக்கு மேலே மூவ் ஆயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். Okay fine. But ஆனால் பாசிட்டிவாக இருக்கிறதே நல்லது தானே. ஸோ அதனால் டாடா மோட்டார்ஸை அண்டர் வேல்யூடில் இருக்கும்போது எப்பப்போ டிப் ஆகுதோ அப்போல்லாமே வந்து கன்சிடர் பண்ண பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஈச்சர் மோட்டார்ஸ். ஈச்சர் மோட்டார்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூ வந்து இன்க்ரீஸ் தான் இருக்குது. நவம்பர் 2024ஓடதும் அண்டு நவம்பர் 2025ஓடதுலையும் பார்க்க போனால் 211 வண்டி எக்ஸ்ட்ரா விற்றுருக்காங்க. பட் ஆனால் கம்பேரிட்டிவ்லி கம்மி தான். பட் இருந்தாலும் ஓகே ஃபைன். அதே வந்து ஏப்ரல் டு ஏப்ரல் தான். ஸோ அதோட வேல்யூ தான் இது. ஸோ சேல்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா டொமஸ்டிக் ப்ளஸ் எக்ஸ்போர்ட் அதில் வந்து 52% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 2024ஓட 2025. ஸோ நல்ல ஒரு வேல்யூவான இது. அதே மாதிரி வந்து ஸ்மால் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல வந்து அந்த செக்மெண்ட்லேயும் வந்து கொஞ்சம் டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஏன் அப்படின்றது ரீசன் என்னன்னு தெரியல. பட் ஆனால் டிக்ரீஸ் ஆயிருக்கு. மாடல்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிளில் வந்து categories wise LCV, UV, SUV அதில் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நல்லாவே. ஸோ பார்ப்போம், இதோட ஸ்டாக் இன்னைக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. பார்ப்போம் ஃபியூச்சரில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி. ஸோ நம்பர் 1 நம்மளோட கார் சேல்ஸில். அதே மாதிரி ஸ்டாக்லையும் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1ல இருக்கும். ஸோ மாருதி சுசுகி 24 பார்த்தீங்கன்னா 1,68,000 வண்டி விற்றுருக்காங்க. 2025 பார்த்தீங்க அப்படின்னா 2,11,000 வண்டி ப்ளஸ் விற்று வச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு க்ரோத் காட்டிக்கிட்டு இருக்காங்க மாருதி சுசுகி. நல்லா வேல்யூலையும் இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி இது பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஹை வால்யூமில் இருந்த stocks எல்லாத்தையுமே பார்ப்போம். ஸோ ஹை வால்யூமில் வந்து வாக் ஹேடிட் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19% இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது நீங்கள் இன்னைக்கு காலையில் ஒரு 1200 ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ அது 1472 ரூபா இருக்கும். குறைஞ்சபட்சம் 237 ரூபா லாபம் கிடைச்சிருக்கும் இன்னைக்கு. ஸோ இதுக்கான நியூஸ் எப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா US FDA accept பண்ணியிருக்காங்க நியூ ட்ரக்ஸுக்கு வந்து. ஸோ அவங்க நியூ ட்ரக்ஸ் வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த நியூ ட்ரக்ஸுக்கு வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க யூஎஸ் சைட்லேருந்து. ஸோ அதனால் இந்த ஸ்டாக் ப்ரைஸை இன்னைக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ZF common vehicle control அப்படின்ற ஒரு கம்பெனி. ஸோ அந்த கம்பெனியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து 357 க்ரோஸுக்கு வந்து ட்ரேட் நடந்திருக்கு இன்னைக்கு. இது ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. ஸோ அதோட இன்னைக்கு வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 1623 ரூபா இன்னைக்கு ஒரே நாளில் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கான ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஆல் டைம் ஹையை வந்து நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு அது ஒரு ஆல் டைம் ஹை தொட்டிருக்கு. அதனால இன்னைக்கு அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து மேலும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 6% இன்னைக்கு கொடுத்துருக்கிறதுல வந்து ஜேஎம் ஃபினான்ஷியல் அவங்க தான் இன்னைக்கு ஃபஸ்ட்டில் இருக்காங்க. அது ஏன் அப்படின்ற ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஓ வெளியே வரப்போகுது. என்ன ஐபிஓனா அக்வன்ஷன் ஐபிஓ. அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி வந்து அந்த ஐபிஓ வெளியே வருது. ஸோ அந்த ஐபிஓட ப்ரைஸ் பிரைண்ட் வந்து 118 ரூபாலேருந்து 124 ரூபா வச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கை மேபி அப் பண்ணியிருக்கலாம். இது என்ன டீட்டெயில்ஸ்ன்றதை நான் ஃபர்தராக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சு. ஸோ இந்த கம்பெனி வந்து நல்ல டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி. இதுவும் ஒரு 5% இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 5% வந்து இது வந்து இன்னைக்கு இடம் பிடிக்குது. இதோட வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கோட லோ வந்து 139, இன்னையோட ஹை வந்து 147. ஸோ இந்தியன் எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து இன்னைக்கு ஏன் ஃபஸ்ட்டு வந்து அது மேலே போயிருக்கு அப்படின்னா இன்னைக்கு அதோட டோட்டல் வால்யூமை கொடுத்துருக்காங்க, அதாவது சேல்ஸ் வால்யூமை. ஸோ அந்த வால்யூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 173 கோடிக்கு வந்து கெயின் பண்ணியிருக்காங்க அவங்களோட லாபத்தை வந்து. ஸோ அதனால தான் இன்னைக்கு அதை ஏற்றிருக்காங்க. ஸோ ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கன்சிடர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. வேணும் அப்படின்றவங்க கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ அதுதான் இதோட நியூஸு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐடிசிக்கு ஒரு செஸ் அப்படின்ற ஒரு ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வராங்க. ஸோ அதை என்ன இன்னைக்கு அதோட இம்பேக்ட் என்ன அப்படின்னா ஒரு ஜிஎஸ்டி ஆல்ரெடி போயிட்டு இருந்தது. அந்த ஜிஎஸ்டியில் வந்து செஸ் வந்து இப்போது எக்ஸ்பீரி ஆகுது. ஸோ அந்த எக்ஸ்பீரிக்காக நியூ செஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. சேம் 40% ஜிஎஸ்டியோட அப்ளை ஆகுது. பட் ஆனால் உங்களுக்கு அது ஒரு டிப்பு கிடைக்குது அப்படின்னா ஐடிசி எல்லாம் வாங்கலாங்க. ஏன்னா ஐடிசின்றது ஒரு பிராண்டட் கம்பெனி, ப்ளஸ் வந்து நல்ல ஒரு க்ரோத் உள்ள கம்பெனி. அதை இன்றைக்கி வாங்கி வச்சிட்டிங்கனாலுமே உங்கள் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஃபியூச்சரில் 5 இயர்ஸ்க்கு வந்து ஒரு 200 ருபீஸ் ஏறினா கூட உங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூ தான். ஸோ இதோட 5 இயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 200 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இருந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா 214ன்ற ஒரு ப்ரைஸில் இருந்தது. இன்றைக்கி அது 5 வருஷத்தில் 500 ருபீஸ் போயிட்டு இப்போது 400 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு கம்பெனி தான். இதெல்லாம் வந்து டிப்பாக டிப்பாக நீங்கள் வந்து வாங்குறதுன்றது வந்து நல்ல ஒரு விஷயம், வாங்கி வைங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆப்ஷன் ட்ரேட்குள்ளே போவோம். ஆப்ஷன் ட்ரேடு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் ஹீரோ கால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒரு 700 ரூபா 800 ரூபா கொடுத்து வாங்கி அதில் ஏதாச்சும் நீங்கள் கொஞ்சம் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா ஆறுதலாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சொல்கிறேன், இதை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கம்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஐடியா இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன்றதுக்காக பிளாங்காக போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டாக்காக பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸு. ஸோ ஸ்ரீராம் ஃபினான்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கோட ரேட்டு வந்து ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 851 ரூபா. ஸோ இது ரீச் ஆக வேண்டிய பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரி வந்து 7 ரூபால இருக்குது. 7 ரூபா 7 ரூபா 40 காசுல இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு டிப்பாச்சு அப்படின்னா வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா 10 ரூபாய் கீழே இருந்து 7 ரூபாய்க்குள்ள நீங்கள் எந்த ரேஞ்சில் வேணுமாலும் வாங்கலாம் இந்த ஸ்டாக்கை. வாங்கிட்டு இதோட எக்ஸ்பீரியன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30 தான். ஸோ 30 வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து 14 ருபீஸு. ஸோ 14 ருபீஸுக்கு அப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணுறதா இருந்தால் வெயிட் பண்ணலாம். இங்கேயே ஸ்டாப் லாஸ் நீங்கள் வேணா கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கோங்க.
செகண்ட் ஸ்டாக் ட்ரேடு, அதாவது டார்கெட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 18 ரூபா. ஸோ 18 ரூபா போகும்போது கண்டிப்பாக ஸ்டாப் லாஸை வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா விட்டுட்டு வெளியே வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஐசிஐசிஐ. ஐசிஐசிஐ வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து ஐசிஐசியோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1390 ரூபா. இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா 1500 ரூபா போயிட்டுருக்கு. ஸோ இதில் தான் நம்ம வந்து என்ட்ரி எங்கே கொடுக்குறோம் நம்ம எஃப்என்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா அப்படின்றது இதோட first level entry. Second level entry 25 ரூபா. ஸோ இது ரெண்டுத்துக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வெயிட் பண்ண வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ். ஸோ இதுவும் எக்ஸ்பீரி வந்து 30 டிசம்பர் தான். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டார்கெட் ஹிட் ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து எஸ்எல்ஏவை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டார்கெட்டுக்கு வெயிட் பண்ணுங்கள் 46க்கு. ஸோ இதுக்கு நடுவுலேயே நீங்கள் எஸ்எல்ஏவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இதையும் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி செக் பண்ணிட்டுருங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது எல்லாமே வந்து ஸ்டாக் ரிலேட்டடு ஒன்லி வந்து break out stock, break down ஸ்டாக்ஸை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கோட ஸ்டாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தூட் ஃபினான்ஸ் தான். ஸோ முத்தூட் ஃபினான்ஸ் வந்து கரண்ட்டாக வந்து 3811 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதோட நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 4000. ஸோ பை பண்ணுறவங்க நான் 3800 ரூபாய்க்கு மேலே பை பண்ணுங்கள். பை பண்ணி வெயிட் பண்ணுங்கள். 4002 ரூபா வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் கம்பெனியாக பார்த்தீங்கன்னா சிம் இன்சைடு. ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து சண்டேவே ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தோம். ஸோ அதை நீங்கள் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஹை போயிருக்கு. ஸோ இது நெக்ஸ்ட் ஹையாக எங்கே வரைக்கும் போகும் அப்படின்னா ஒரு 400 ருபீஸ் இருக்குது. ஸோ 4812 இதுவும் பிரேக் அவுட் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, பிரேக் அவுட் ஆன உடனே பை பண்ணுறதுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டாக்காக பார்த்தீங்க அப்படின்னா அதானி போர்ட்ஸு. அதானி போர்ட்ஸும் ஒரு நல்ல வேல்யூவில் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். இதுவும் வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் தான். ஸோ இப்போ வந்து கரண்ட்டாக 1534 ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 1600. ஸோ போயிடுச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். வாங்குறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பிரேக் டவுன் ஆயிருக்கு, பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இதையும் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க. இது வந்து லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 887லேருந்து 957 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக. அடுத்து கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா எல்என்டி மைண்ட்ரி. ஸோ எல்என்டியோடது இன்னைக்கு ஸ்டாக் ரேட் கரண்ட்டாக வந்து 6126 ரூபாயில் இருக்குது. ஸோ இது எக்ஸ்பெக்டேஷன் வந்து 6766 ரூபாய்க்கு. ஸோ வெயிட் பண்ணி வாங்குங்க. டிஎல்எஃப் லிமிடெட் வந்து பிரேக் டவுனில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே break down stocks. So DLF பார்த்தீங்கன்னா நியூ லோவை வந்து ரீச் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ 713 ரூபாய்க்கு மேலே கீழே சஸ்டைண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா 650 வர வரைக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். புதுசாக வந்து அக்குமுலேஷன் யாரும் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் வெயிட் பண்ணுங்கள்.
இதை வந்து மெர்ஜ் பண்ணுறதுக்கு இன்னும் லோ ஆன உடனே அடுத்த கட்டத்துக்கு பை பண்ணி மெர்ஜ் பண்ணிக்கோங்க. ஸோ பிரேக் அவுட் ஆகுது எல்என்டி. அண்ட் இது கெய்ன்ஸ் டெக்னாலஜி நம்ம டெய்லியும் அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ பிரேக் டவுனில் இருக்குது. இதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணாதீங்க. இப்போதைக்கு ஸ்டாக் வந்து ப்ரைஸ் லோ ஆகிட்டு இருக்கு. ஸோ அடுத்த டிப் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி மெர்ஜ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மெர்ஜ் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். 4365 ரூபாய்க்கு மேலே போகும்போது அப்டேட் என்னன்றதை பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மா கம்பெனி, அது வந்து Fortis health care. So health care company இதுவும் வந்து ஒரு பிரேக் டவுனில் இருக்குது. ஸோ ஆல்ரெடி 10% கீழே வந்து இறங்கியிருக்கு. இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இதோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 905 ரூபா. இதுலேருந்து ரிட்டர்ன் ஆகலை, கீழே அது கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா 832 ரூபா வர வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் இதையும் பாருங்கள். ஸோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் என்னோட வீடியோஸை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம்.